வணக்கம். Murali Tamizh kavithai YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். தொடர்ந்து கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் அழுத்திக் கொள்ளுங்கள். கவிதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பக்கத்தில் பதிவு பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாருங்கள், கவிஞரின் குரலில் இன்றைய கவிதை மழையில் நனைவோம்.
வணக்கம். தொடர்ந்து எனது கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இன்றைய நம் காணொளியில் திருக்குறளில் காமத்துப்பாலில் வரும் குறள் எண் 1205, 1206. தம் நெஞ்சத்து எமை கடிகொண்டார் நாணற்கொல் எம் நெஞ்சத்து ஓவா வரல். மற்ற ஞான் என்னுள்ளேன் மன்னே அவரோடு ஞான் உற்ற நாள் உள்ள உளேன். இந்த இரண்டு குறளுக்குமான பொருளை கவிதையாக எழுதியிருக்கிறேன். வாருங்கள், கவிதைக்குள் செல்வோம். நாணம் ஏதும் இல்லையா நாயகனுக்கு? நெஞ்சமெல்லாம் அவன் நினைவுகளை தந்துவிட்டு என்னை மறந்து போன நாயகனுக்கு நாணம் ஏதுமில்லையா? அவன் என்னை பிரிந்து சென்றாலும் பிரியாத அவன் நினைவுகளுடன் பிரியமுடன் வாழ்வதால் உயிர் பிரியாமல் வாழ்கிறேன். நித்தமும் அவன் கொடுத்த முத்தம் இப்பவும் என் நாடிக்குள் ஒலிக்கும் சத்தம். நித்தமும் அவன் கொடுத்த முத்தம் இப்பவும் என் நாடிக்குள் ஒலிக்கும் சத்தம். அவனை நினைக்காமல் எப்படி நிமிடங்கள் நகரும்? அவன் தீண்டிய இன்பம் தேகமெங்கும் சுரக்குது, உதிரம் போல் உயிருக்குள் கலந்தோடுது. கண் அயர்ந்தாலும் கனவுக்குள் வந்து கட்டிப்பிடிக்கிறான். கண் அயர்ந்தாலும் கனவுக்குள் வந்து கட்டிப்பிடிக்கிறான். நினைக்காமல் எப்படி மண்ணில் வாழ்வது? நெஞ்சில் அவனோடு வாழ்ந்த நாட்களை சுமக்காமல் எப்படி சுகம் காண்பது? நெஞ்சில் அவனோடு வாழ்ந்த நாட்களை சுமக்காமல் எப்படி சுகம் காண்பது? மறந்து போனாலும் மனம் வென்றவன் நினைவுகள்தான் என்னை ஆள்கிறது. ஆற்றாமையில் தள்ளாமல் தேற்றுகிறது. மறந்து போனாலும் மனம் வென்றவன் நினைவுகள்தான் என்னை ஆள்கிறது. ஆற்றாமையில் தள்ளாமல் தேற்றுகிறது. உச்சந்தலையில் அவன் கொடுத்த முத்தம் சித்தமெல்லாம் அந்த சத்தம். மனசுக்குள் அவன் நினைவுகளுடன் இன்ப யுத்தம். உச்சந்தலையில் அவன் கொடுத்த முத்தம் சித்தமெல்லாம் அவன் சத்தம். மனசுக்குள் அவன் நினைவுகளுடன் இன்ப யுத்தம். நாணம் இல்லாத நாயகன் அவன் நினைவுகளை என் நெஞ்சுக்குள் விட்டு சென்றான், என்னை பிரிந்து சென்றான். அவன் தந்த நினைவுகளை மனம் கொண்டு நலம் காண்கிறேன். அவன் தந்த நினைவுகளை மனம் கொண்டு நலம் காண்கிறேன். நன்றி. இந்த கவிதை பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பக்கத்தில் பதிவு செய்யுங்கள். மீண்டும் வேறு கவிதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.